சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் ரூபாய் 1000ஆனது இவர்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும். அது யார் யாருக்கு இந்த 1000 ரூபாயானது கிடைக்கும், அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை எதிர்பார்த்து காத்திருக்கும் பெண்களுக்கு மீண்டும் ஒருமுறை முக்கிய தகவலை தெரிவித்துள்ளார். விண்ணப்பித்தவர்களில் தேர்வு செய்யப்படும் தகுதியான பெண்களுக்கு கட்டாயம் டிசம்பர் 15ஆம் தேதி ரூபாய் 1000ஆனது கொடுக்கப்படும் என கூறியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்ற பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொண்டார். அப்போது 37,000 பேருக்கு வீட்டுமனை பட்டாக்களை கொடுத்த அவர், மகளிர் குழுக்களை சேர்த்த சகோதரிகளுக்கு வங்கிக் கடன் இணைப்பு மற்றும் 50,000 அடையாள அட்டைகளையும் கொடுத்தார். மேலும் 2,000 பேருக்கு புதிய குடும்ப அட்டை கொடுத்தார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். அப்போது 4,000 பேருக்கு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் கீழ் ஆணைகளையும் அவர் கொடுத்தார். இப்படி மொத்தம் சுமார் 1500 கோடி மதிப்பில் 1 லட்சத்திற்கும் அதிகமான பயனாளிகளுக்கு பல்வேறு துறைகள் சார்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அவர் மகளிர் உரிமைத் தொகை அப்டேட்டையும் கொடுத்தார். தமிழ்நாடு முழுவதும் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிதாக சேர்க்கப்படும் பயனாளிகளின் பட்டியலை இறுதி செய்யும் பணிகள் முழு வீச்சில் நடக்கிறது. தேர்வு செய்யப்படும் நபர்களுக்கு சோதனை முறையில் ரூபாய் 1 மெசேஜ் அனுப்பி அரசு செக் செய்யும். அந்த மெசேஜ் யாருக்கெல்லாம் வருகிறதோ அவர்களுக்கு எல்லாம் கட்டாயம் ரூபாய் 1000 மகளிர் உரிமை தொகையானது கிடைக்கும் என்பது உறுதி. எனவே மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்த பெண்கள் இன்னும் சில வாரங்கள் காத்திருந்தால் போதும், உங்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். இதனிடையே ரேஷன் கார்டு குறித்த அப்டேட்டை தமிழ்நாடு அரசு இன்று வெளியிட்டுள்ளது. அதில் ரேஷன் கார்டு தொடர்பாக மாதந்தோறும் குறைதீர் முகாம்கள் நடத்தப்படுவதாக அரசு தெரிவித்துள்ளது. அதில் 2,60,379 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.
ரேஷன் கார்டு இருப்பவர்கள் மட்டுமே கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். ஆகையால் இந்த செய்தி அனைத்து பெண்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், புதிதாக வந்த தொழிலாளர் சட்டத்தால் பாதிப்பா? முழு நேர வேலைகள் என்ன ஆகும் தெரியுமா? அதாவது புதிதாக அமலுக்கு வந்துள்ள தொழிலாளர் சட்டங்களால் முழு நேர வேலைகளுக்கு பாதிப்பு ஏற்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்தியாவில் தற்போது புதிய தொழிலாளர் சட்டங்கள் அமலுக்கு வந்துள்ளது. இது நிறுவனங்கள் ஊழியர்களை எப்படி வேலைக்கு எடுக்கிறார்கள் என்பதிலும், எப்படி சம்பளம் கொடுக்கிறார்கள் என்பதிலும், ஊழியர்களை எப்படி தக்க வைத்து கொள்கிறார்கள் என்பதிலும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக தற்காலிக ஊழியர்களுக்கான, அதாவது ஃபிக்ஸ்டு டீம் எம்ப்ளாயீஸ் நிலைமையில் ஒரு முக்கிய மாற்றம் வந்துவிட்டது. இந்த விதிமுறைகள் மூலம் ஒரு வருடம் வேலை செய்தாலே கிராஜுவிட்டி கிடைக்கும். இதுபோல நிரந்தர ஊழியர்களுக்கு இணையாக பல சலுகைகள் கிடைக்கும். இதனால் தற்காலிக வேலைக்கும் நிரந்தர வேலைக்கும் இடையிலான வேறுபாடு வெகுவாக குறைத்துள்ளது. நிறுவனங்கள் இப்போது தங்கள் ஊழியர்களின் எண்ணிக்கையை எப்படி திட்டமிடுவது என்று மறுபரிசீலனை செய்து வருகிறது. இந்த மாற்றம் ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளது. தற்காலிக வேலைவாய்ப்புகள் அதிகரிப்பது நிரந்தர வேலைகளை குறைக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் நிரந்தர வேலைகள் உடனடியாக மறைந்துவிடாது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். அதே சமயம் புதிய சட்டங்கள் நிறுவனங்கள் வேலை அமைப்பை எப்படி மறுசீரமைக்க வேண்டும் என்பதை தூண்டும் என்றும் நிபுணர்கள் கூறுகிறார்கள். இது குறித்து டீம்லிஸ் சர்வீஸ் நிறுவனத்தின் மூத்த துணைத் தலைவர் கூறுகையில், நெகிழ்வுத்தன்மை மற்றும் செலவு கட்டுப்பாடு வணிக முடிவுகளை எடுக்கும் துறைகளில் உண்மையான மாற்றம் நிகழும். செலவு, நெகிழ்வுத்தன்மை மற்றும் சுழற்சி தேவை முக்கியமாக இருக்கும் துறைகளில் தற்காலிக வேலைவாய்ப்பை நோக்கி ஒரு மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று தெரிவித்துள்ளார். மறுபுறம் ஊழியர்களின் மிகப்பெரிய கவலை என்னவென்றால், நிரந்தரமான பணிகளுக்கு தற்காலிக ஊழியர்களை மீண்டும் மீண்டும் குறுகிய ஒப்பந்தங்களில் சுழற்சி முறையில் பயன்படுத்தும் சாத்தியம் உள்ளது. இதை கட்டுப்படுத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் அவசியம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஒரு நிரந்தர பணி எதை கூறுகிறது என்பதற்கு தெளிவான வரையறைகள் நமக்கு தேவை. நிரந்தர பணியை எது உருவாக்குகிறது என்பதற்கு புறநிலை சோதனைகள் தேவை என்று கூறினார். அதே சமயம் ஊழியர்களுக்கு புதிய விதிகள் பாதுகாப்பு மற்றும் நிச்சயமற்ற தன்மை இரட்டையும் கொண்டு வருகிறது. தற்காலிக ஒப்பந்தங்கள் இப்போது சமமாக ஊதியம் மற்றும் சமூக பாதுகாப்பு பலன்களுடன் வருகிறது. இதற்கு முன்பு முறைசாரா முறையில் வேலை செய்த மில்லியன் கணக்கானவர்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றமாக இருக்கும். புதிய சட்டங்களின் கீழ் ஊதியத்தின் தெளிவான வரையறை நிறுவனங்களை இழப்பீடு தொகுப்புகளை மறுவடிவமைப்பு செய்ய தூண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். அதே நேரம் முதலாளிகள் முழு நேர வேலைகளிலிருந்து விலக வாய்ப்பில்லை என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். எந்த வேலைக்கும் எல்லாம் தொடர்ச்சியான பணிச்சூழல் தேவை. எவற்றை நெகிழ்வுத்தன்மையுடன் இயக்கலாம் என்பதை நிறுவனங்கள் தீர்மானிக்கும் விதம் மாறலாம். மாறிவரும் தேவைகளை பொறுத்த இந்த சூழல் மாற்றியமைக்கப்படும். இது நீண்ட கால திட்டமிடலாக இருக்குமா அல்லது படிப்படியான சரி செய்தலாக மாறுமா என்பது அடுத்த சில ஆண்டுகளில் நிறுவனங்கள் எவ்வாறு பணிகளை மறுவடிவமைப்பு செய்கின்றன என்பதை பொறுத்தே இருக்கும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.